AADHEESWARAN STORY TIMES கதை நேரத்தில் இன்றைக்கு நாம் பார்க்கவிருக்கும் ஓர் உண்மை கதை என்னன்னா, ஆண்களுக்கும் பல பிரச்சனை இருக்குதுங்க. என்னடா இது, எல்லா காலத்துலேயும் பெண்களுக்கு தான் பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்கிறாங்க, அப்படி தான் இருக்குது. ஆனால் இவன் என்னடானா ஆண்களுக்கும் பிரச்சனை இருக்குது, அதுவும் பல பிரச்சனை இருக்குதுன்னு சொல்கிறானே அப்படின்னு உங்களுக்கு வியப்பாக இருக்கும். இருந்தாலும் உண்மை இருக்குங்க. இதை என் நண்பர் சொன்னார். அது என்னென்னா, ஒரு பட்டியலே போட்டிருக்காரு. இந்த பட்டியலை மீறி வேறு சிலவும் இருக்கலாம். அது உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் அதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதே போல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்மளோட எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு தெரியும், பார்க்க முடியும், நோட்டிஃபிகேஷனில் காட்டும். சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க கதைக்குள்ளே போகலாம். வாங்க சட்டு புட்டுன்னு அப்படியே வீடியோக்குள்ளே போகலாம். சரிங்க, இந்த உண்மை யாருக்கெல்லாம் தெரியுமோ அவங்களெல்லாம் ஜோராக கையை தூக்குங்க. வாங்க அப்படியே வீடியோ பார்ப்போம் ஒரு ரவுண்டு. ஒன்று, அதாவது முதலாவது ஒன்று, ஒரு ஆண் கடுமையாக உழைச்சா பொண்டாட்டியை கண்டுக்கவே மாட்றான்னு மட்டம் தட்டுவாங்க. ரெண்டாவது, சரின்னு பொண்டாட்டியை கவனிச்சுக்கிட்டா அவனை பாரு பொண்டாட்டியவே சுற்றி சுற்றி வரான், சரியான பொண்டாட்டி வாசனா இருப்பான் போல அப்படின்னு கட்டம் கட்டுறாங்க. மூன்றாவது, அது போகட்டும், ஒரு பெண்ணை பார்த்து அழகாக இருக்கன்னு சொல்லிட்டா இவன் ஈவ் டீசிங் பண்ணுறான்னு புரளியை கிளப்பி காவல் நிலையத்துக்கே கூட்டி போயிடுறாங்க. நாலாவது, சரின்னு கண்டுக்காமல் போனால் அழகை ரசிக்க தெரியாத ஜடம் மரக்கட்டை அப்படின்னு அமுக்கி வைக்கிறாங்க. அஞ்சாவது, ஏதோ ஒரு கஷ்டத்தை நினச்சி அழுதோம்னா இங்கே பாரேன் எப்படி பொம்பளை மாதிரி அழறான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆறு, தில்லா திடமாக இருந்தால் நெஞ்சில் கொஞ்சம் கூட ஈவு இரக்கமே இல்லாத அரக்கன்னு திட்டுறாங்க. ஏழாவது, பொண்டாட்டியை மதித்து கேட்டு முடிவெடுத்தா தானாக முடிவெடுக்க தெரியாத முட்டாள்னு பட்டம் கட்டுறாங்க. எட்டு, சரின்னு நாமளே ஒரு முடிவெடுத்தா பாத்தியாடி ஆம்பளைங்க அதிகாரத்தை அப்படின்னு திட்டுறாங்க. ஒன்பது, ஏதாவது பிடிச்சதை வாங்கிட்டு போய் கொடுத்தா இது என்னத்துக்கு இப்போ காக்கா பிடிக்கிறதுக்கோ அப்படின்னு நக்கல் நையாண்டி பண்ணுறாங்க, மூக்கை உடைக்கிறாங்க. 10, ஒன்றுமே வாங்கிட்டு போகலைன்னா ஒரு முழம் பூவுக்கு கூட நான் விதியத்து போயிட்டேனான்னு மூக்கை சிந்திட்டு முக்கல் விக்கலுடன் மூக்கை மூட கெடுக்கிறாங்கப்பா.
9, வேலை முடிஞ்சதும் ஏதாவது பிடிச்சதை வாங்கிட்டு போய் கொடுத்தா, இது என்னத்துக்கு இப்போ காக்கா பிடிக்கிறீங்களோ அப்படின்னு நக்கல் நையாண்டி பண்ணுறாங்க, மூக்கை உடைக்கிறாங்கப்பா. 10, ஒன்றுமே வாங்கிட்டு போகலன்னு வைங்க, ஒரு முழம் பூவுக்கு கூட நான் நாதியத்து போயிட்டேனா அப்படின்னு மூக்கை சிந்திட்டு முக்கல் விக்கலுடன் மூடையே கெடுக்கிறாங்க. 11, ஒரு குறிக்கோளுடன் ஓடி ஆடி உழைச்சிக்கிட்டே இருந்தா போய் வேலையே கட்டிக்கிட்டு மாரடிக்க வேண்டியது தானே, உங்களுக்கெல்லாம் எதுக்கியா பொண்டாட்டின்னு ஒருத்தி அப்படின்னு ஏச்சு பேச்சு பண்ணுறாங்க. 12, சரின்னு சினிமாவுக்கு கூட்டிகிட்டு போனால் அங்கே வந்து உக்காந்துக்கிட்டு அந்த ஹீரோ மாதிரி லட்சியம் வேணுங்க, அவனை பாரு எப்படி உழைச்சி காரு பங்களா தோட்டம்னு வாங்கி போட்டிருக்கான்னு ஒரு பூசல் ஏசலை பண்ணுறாங்க. 13, விதியேன்னு இதையெல்லாம் கேட்டு கேட்டு இருக்கிற சகிப்புத்தன்மையும் போய் சரி தற்கொலையாவது பண்ணிக்கலான்னு முடிவு செய்தா, இவனை பாரு வாழறதுக்கு பயந்துக்கிட்டு தற்கொலை செய்ய பார்க்குறான்னு ஏளனம் பண்ணுறாங்க. இறுதியாக 14, சரிடா அப்பான்னு இது மாதிரியான பூசல் ஏசல்களை கேட்டுட்டு கேட்காது போல தன் வழியிலேயே ஒரு ஆண்மகன் நடந்து கடந்து போனா, இதே நாம் பேசுகிற பேச்சுக்கு வேற எவனாவது இருந்தா இந்நேரம் தூக்கில் தொங்கியிருப்பான், இவன் ஒரு மானங்கெட்ட பயலாக இருக்கானேன்னு துவம்சம் பண்ணுறாங்கப்பா. இப்படி ஆள் ஆளுக்கு ஆணாதிக்கம் ஆணாதிக்கம்னு கூவுறீங்களே, ஆண்களுக்கு எப்படியெல்லாம் பிரச்சனைங்க, விக்ரமாதித்தனை தொத்திக்கிட்ட வேதாளம் மாதிரி இருக்குன்னு பார்த்தீங்களா? சரி சரி, நம்ம AADHEESWARAN STORY TIMES சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக்கும் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களுக்கும் வாட்ஸ்அப் குழுக்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். எங்களை வாழ வைங்கப்பா.
AADHEESWARAN STORY TIMES அடுத்து ஒரு அற்புதமான சுவாரஸ்யமான கதையோடு உங்களை சந்திக்கிறேன். டாடா, பாய் பாய், நன்றி, வணக்கம்.